சத்குருவே சரணம், சத்குருவே சரணம், சத்குருவே சரணம். பழனி கணக்கம்பட்டியாரே சரணம். எல்லோரும் ரொம்ப நல்லா இருக்கணும். எந்த விதமான நோய் நொடி பிரச்சனைகள் இல்லாமல் எல்லோரும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும். இந்த நட்டு ஆர்ட்ஸில் உள்ள ஃபாலோவர்ஸ் எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு thank you சொல்லிக்கிறேன். இதில் நேற்று ஒரு நண்பர் வந்து எனக்கு வந்து ஒரு கமெண்ட்ஸ் போட்டிருந்தாரு, நான் ஃபோன் கால் பண்ணி பேசியிருந்தார். அவருக்கு மதுரையை சேர்ந்த நபர், அவர் பேர் மறந்துட்டேன். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட்டில் பிளாக் இருக்குது. அப்போலோவில் வந்து ஒரு மூணு இடத்துல பிளாக் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ், அப்புறம் ஒரு ஐம்பது பர்சன்டேஜ், அப்புறம் ஒரு முப்பது பர்சன்டேஜ், இந்த மாதிரி ஒரு மூணு இடத்துல அடைப்பு இருக்குது. ஆஞ்சியோகிராம் செக் பண்ணி பார்த்துட்டாங்க. அதில் பார்க்கும்போது இந்த மாதிரி இருக்குது. அதே டயத்தில் இப்போ நம்ம போடுற வீடியோ கணக்கம்பட்டி ஐயா பற்றி நம்ம ரெகுலராக வீடியோ போடுறது, அதே மாதிரி நிறைய பேர் கொடுக்குற யூடியூப் வீடியோ எல்லாமே வந்து அவருக்கு அந்த டயத்தில் போயிருக்கு. அப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர். மெயினாக அவர் அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. அவங்க சர்ச்சுக்கு தான் போவாங்க, ப்ரேயர் தான் பண்ணுவாங்க, நம்ம இந்துக்களுக்கு வந்ததில்லை. அந்த மாதிரி தான் அவர் கமெண்ட்ஸில் கொடுத்துருந்தாரு. அப்போ அந்த கமெண்ட்ஸுமே உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி விடுறேன் அந்த இதில். அப்போ நம்ம கொடுத்த வீடியோ, அதே மாதிரி நிறைய பேர் கொடுத்த வீடியோ எல்லாமே ஃபாலோ பண்ணி, இது எங்க இருக்கு கணக்கம்பட்டி, கணக்கம்பட்டி ஐயா இருந்தால் யாரு, இந்த ஜீவ சமாதி எங்க இருக்கு, எப்படி ப்ரேயர் பண்ணணும், அதை ஃபுல்லாக அந்த இதில் யூடியூப்ல எல்லாமே சர்ச் பண்ணி பார்த்துட்டாரு. பார்த்துட்டு கடைசி ஐயா வந்து நேராக பழனி கணக்கம்பட்டி வந்திருக்காரு. வந்த உடனே அங்கே உள்ளவங்க எல்லாரும் சொல்லியிருக்காங்க, அங்கே விபூதி சந்தனம் கொடுப்பாங்க, அதை வாங்கி நீங்கள் சாப்பிடுங்க சொல்லியிருக்காங்க. அப்போ ஐயா வந்து பார்த்தீங்கன்னா ஜீவசமாதியில் நல்லா ப்ரேயர் பண்ணுறாரு. ஐயனே எனக்கு வந்து ஆஞ்சியோகிராம் பண்ணிட்டோம், எழுபது பர்சன்டேஜ் இருக்குன்னு சொல்கிறாங்க, என்னை முழுமையாக குணப்படுத்தி என்னை வந்து நல்ல இதுக்கு கொண்டு வாங்க சொல்லி நம்ம சத்குரு ஐயாட்ட நல்லா வேண்டிக்கிறாங்க. வேண்டிக்கிட்டு அங்கே மோயன் மோகன் ஐயா அவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா விபூதி சந்தனம் வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு வீட்டில் போய் டெய்லி அந்த மெடிசனும் சாப்பிட்றாங்க. அதே டெய்லி தூங்கி எழுந்திரிச்சோன்னே சத்குருவே சரணம், சத்குருவே சரணம்னு சொல்லிட்டு அந்த ஒரு நூற்றி எட்டு தடவை நல்லா ப்ரேயர் பண்ணிட்டு டெய்லி அந்த ஒரு முடக்கு தண்ணியை குடிக்கிறாங்க. இந்த பிரம்ம தீர்த்தம் தண்ணியை குடிக்கிறாங்க. அந்த சந்தனம் கலந்ததை குடிக்க குடிக்க அடுத்த தடவை போகும்போது செக்கப் பண்ண போகும்போது அந்த எழுபது பர்சன்டேஜ்ங்கிறது ரொம்ப கம்மியாகி இன்னைக்கு அடுத்து ஆப்ரேஷன் எதுவும் பண்ண தேவையில்லை சொல்கிற முடிவுக்கு வந்துட்டாரு. அப்போ அந்த மதுரையை சேர்ந்த அவர் சொல்கிறாரு, யாரும் தெரியாது நீங்கள், ஆனால் ஃபஸ்ட்டு உங்களுக்கு thank you சொல்லிக்கிறேன். ஐயனுடைய சந்தன விபூதியை நான் சாப்பிட சாப்பிட எனக்கு இப்போ ஆஞ்சியோகிராமு முக்கால்வாசி இதில் வந்து சரியாயிடுச்சு, ஆப்ரேஷன் பண்ண தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க டாக்டர்ஸு. ஃபஸ்ட்டு உங்களுக்கும் thank you சொல்லிக்கிறேன். அதே மாதிரி ஐயனுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிட்டு ஐயனுடைய பீடத்துக்கு நான் கூடிய விரைவில் திரும்ப வரணும்னு சொல்லி நல்லா வேண்டிக்கிறாரு. ஐயனை வந்து நீங்கள் மனசார வேண்டிக்கோங்க. உங்களோட தொழிலாக இருக்கட்டும், இல்லை வீடு கட்டுறதா இருக்கட்டும், அதே மாதிரி பிள்ளைகளை படிப்பு, எந்த இதாக இருந்தாலும் சரி, ஐயனுடைய ஜீவ சமாதியில போய் நீங்கள் மனசார வேண்டிட்டு வாங்க. அந்த பிஸ்னஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வீடியோவை முடிந்த அளவுக்கு தமிழ் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நிறைய பேர் ஒரு ஐடியாவே இல்லாமல் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க. என்னுடைய வாழ்க்கையில நான் முன்னேற முடியலை, அடி மேலே அடியாக இருக்கேன், எனக்கு பிஸ்னஸ் ரொம்ப டவுனாக இருக்குது, என்ன பண்ண போகிறேன் ஏது பண்ண போகிறேன், அந்த மாதிரி நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டே இருக்காங்க. நம்ம அவங்களுக்கு பண உதவி கொடுக்க போகிறது இல்லை. இந்த வீடியோவை ஜஸ்ட் அவங்க ஷேர் பண்ணி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள இந்த வீடியோ போகும்போது ஐயனுடைய ப புகழை நம்ம பரப்புறோம். இப்போ ஐயன் பார்த்துட்டே இருப்பார். ஐயன் வந்து எல்லா வீட்டுக்கும் போவார். ஐயன் வந்து நம்ம கூடயே இருப்பார். நமக்கு எல்லாமே நல்லது.